காலையில விடிஞ்ச உடனே நிறைய பேர் இந்த செய்தியை கேட்டிருப்பீங்க. சில பேர் நேற்று நைட்டுல இருந்தே இந்த ஒரு வாக்கியத்தை கேட்டிருப்பீங்க. ஆபரேஷன் சிந்தூர். இந்தியா பாகிஸ்தானை எப்பதான் அடிப்பாங்க, இந்தியா பாகிஸ்தானை எப்பதான் கை வைப்பாங்க, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ணதுக்கு அப்புறமும் 2 வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு, இந்தியா இது வரைக்கும் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட சந்தேகங்கள் நம்மளோட உள்நாட்டுக்குள்ளேயே இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குற மாதிரி நேற்று நைட்டு ஒரு சம்பவத்தை நம்மளோட இந்திய விமானப்படை பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அடிச்சு தானே நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க. பாகிஸ்தானே அடிச்சு நீங்க பார்த்ததில்ல, அதை இன்னைக்கு பாப்பீங்கன்னு நேற்று பண்ணியும் காமிச்சிருக்காங்க. இந்தியா நடத்தின இந்த ஒரு துணிகரமான சம்பவத்துல, இந்தியா செஞ்ச இந்த ஒரு சரித்திர சம்பவத்துல 9 இடங்கள்ல தாக்குனது மட்டும் இல்லாம 85க்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலான்ற செய்தி இப்ப வெளியில வந்திருக்கு. ஸோ இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தின அந்த முதற்கட்ட தகவல்களை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வரலாறுகள்ல, இந்தியாவோட வரலாறுகள்ல கண்டிப்பா பதியக்கூடிய சம்பவமா இது மாறி இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. நேற்று நள்ளிரவு 1 மணி அளவுல இந்தியா கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சோசியல் மீடியா முழுக்க பஸ் ஆகுது. இந்தியா வந்து கூடிய சீக்கிரத்தில் பாகிஸ்தான் அடிச்சிருவாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அடிக்க போறாங்க, ஆல்ரெடி அடிச்சிட்டாங்கன்றது மாதிரி செய்தி எல்லாம் வந்துட்டு இருக்கப்போ சரியா ஒரு 2 மணிக்கெல்லாம் இந்தியா கிட்ட இருந்து அபிஷியல் பிரஸ் ரிலீஸ் ஆனது வெளியில வருது. இந்தியா பாகிஸ்தானையும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரையும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. என்னது, இந்தியா பாகிஸ்தான் அடிச்சிட்டாங்களா அப்படின்னா 2 நாடுகளுக்கும் போர் வந்துருச்சான்னு அந்த ஒரு சந்தேகம் மட்டும் தான் எல்லாருக்கிட்டே இருந்துச்சு. ஆன்லைன் முழுக்க வரக்கூடிய அந்த விஷுவல்ஸை நீங்க பாத்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படுறதுன்றது இது வரைக்கும் காசாவிலையும் ரஷ்யாவிலையும் உக்ரைன்லையும் இஸ்ரேல், ஈரான் இந்த மாதிரி நாடுகளில் பார்த்துட்டு இருந்த அந்த சிவியர் எக்ஸ்ப்ளோஷன்ன்றது பாகிஸ்தான்ல நேற்று நைட்டு ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதை பண்ணது இந்தியாவோட ஃபைட்டர் ஜெட்ஸ் தான். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து surface to surface missile use பண்ணிட்டாங்க, இல்ல நேவல் ஷிப்ஸ்ல இருந்து மிசைலை ஃபயர் பண்ணிட்டாங்கன்னு ஏகப்பட்ட தகவல்கள் அந்த இடத்துல இருந்தாலும் இப்போதைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்னன்னா நம்மளோட இந்திய விமானப்படை தான் இந்த ஒரு ஸ்ட்ரைக்குக்கு காரணமா இருக்காங்க. சரி, ஓகே, இந்த ஸ்ட்ரைக் எந்தெந்த இடத்துல நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா பாகிஸ்தான் ஆக்குபைட் ஜம்மு காஷ்மீர் இல்ல பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், இதே மாதிரி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பாவல்பூர் அண்ட் முரிட்கே, இதெல்லாம் வந்து இந்தியாவோட எல்லையை ஒட்டிய பகுதிகள் கிடையாதுங்க. இந்தியாவோட எல்லையிலிருந்து பல கிலோமீட்டர்கள் தள்ளி பாகிஸ்தானோட மையப்பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். இதெல்லாம் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் நேற்று அவங்களோட ஸ்ட்ரைக்ல அடிச்சிருக்காங்க. 9 இடங்கள்ல அடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்கல்ல. இந்த 9 இடங்கள்ல இவங்க டார்கெட்ஸா வச்சது இல்லை எங்க டார்கெட்டா நியூட்ரலைஸ் பண்ணதா சொல்லியிருக்கிறது எல்லாமே ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தைபா, ஹிஸ்புல் முஜாஹிதீன், இந்த 3 அமைப்போட ஹெட் குவார்டர்ஸை நாங்கள் அடிச்சிருக்கோம். இந்த தடவை ஹெட் குவார்டர்ஸ் அடிச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கான எவிடன்ஸ் ஆன்லைன் முழுக்க இருக்கு. நீங்க வந்து போன டைம் வந்து பால்கோட் ஸ்ட்ரைக்லேயே வந்து பாகிஸ்தான் என்ன ஒரு கிளைம் வச்சுட்டாங்கன்னா, இந்திய விமானப்படை உள்ள வந்து காடுகள் மேல குண்டுகளை போட்டு போயிட்டாங்க, எம்டி கிரவுண்டில் குண்டுகளை போட்டு போயிட்டாங்கன்னு எவிடன்ஸ் நம்ம கிட்ட கம்மியாக இருந்தனால, ஏன்னா நம்மளோட எவிடன்ஸை நம்ம கொடுக்கறதுக்கு லேட் ஆனதுனால அப்படி ஒரு கதையை கட்டி விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்திய எவிடன்ஸை கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. அங்க இருந்து வரக்கூடிய எல்லா ஃபுட்டேஜும் நீங்க பார்த்தீங்கன்னா இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட கட்டிடங்களும் திடீர்னு ஏற்படுத்தக்கூடிய அந்த எக்ஸ்ப்ளோஷன், இது எல்லாமே வந்து அந்த இடத்துல எவிடன்ஸை நமக்காக கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ இந்தியா இந்த ஸ்ட்ரைக்கை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் எந்தெந்த விமானங்கள்லாம் இதில் வந்து அதோட பாதுகாப்பு பணிகளுக்காகவும் அந்த ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுத்தப்பட்டதோ அத்தனையும் அதோட பேசஸ்க்கு திரும்பிட்டதா சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான்குள்ள நம்ம இப்படி ஒரு அடி அடிச்சிட்டோம். அதுவும் முக்கியமாக சொல்லணும்னா ஜெய்ஷ் இ முகமதோட நேவல் ஹெட் குவார்டர்ஸ்னு சொல்லுவாங்க இந்த பவல்பூர் பகுதின்றது. அங்கே தான் அவங்களோட அத்தனை ஆப்ரேஷனல் கேம்ப்ஸும் அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸும் நிறைய அவங்களோட ட்ரைனிங் சென்டர்ஸும் இருக்கு. இது எல்லாமே வந்து பாகிஸ்தானோட உதவியோட நடக்கப்பட்டு இருக்க சைட்ஸ், பாகிஸ்தான் ராணுவத்தோட பாதுகாப்பின் கீழே இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த பவல்பூர்ல நடந்த ஸ்ட்ரைக்குன்றது வரலாறுகள்ல ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எந்தெந்த இடத்துலாம் இந்தியன் ஆர்மி அவங்களோட ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்களோ, இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ் அவங்களோட ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்களோ, அத்தனை இடங்கள்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் 20 நபர்களுக்கும் அதிகமாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த பவல்பூர்ல நடந்த ஸ்ட்ரைக்ல மட்டும் பாகிஸ்தான் ஆக்குபைட் ஜம்மு காஷ்மீரை தவிர்த்து இந்த பவல்பூர்ல நடந்திருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரைக்ல மட்டும் குறைஞ்சபட்சம் 80ல இருந்து 85 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம். முக்கியமா இந்த நெட்வொர்க்கை பேரலைஸ் பண்றதுக்கு தேவையான அத்தனை கம்யூனிகேஷன் சென்டரும் அந்த இடத்துல தான் இருந்திருக்கு. ஸோ இதை இப்போ இந்தியா நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய சம்பவமாக மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் வந்து இதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க? ஏன்னா உடனடியாக இந்தியா கிட்ட இருந்து இதை நாங்கள் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர இதை வந்து கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ்ன்றது கொடுக்கல. இப்போ நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன், 10 மணிக்காக தான் இந்தியா வந்து அஃபிஷியல் ப்ரெஸ் ரிலீஸ்ன்றதை கொடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட கிளைம் என்னன்னா, சும்மாவே அவன் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவான். இந்த டைம் இன்னும் சொல்ல வேணும், இந்தியாவோட 5 ஃபைட்டர் ஜெட்ஸை நாங்கள் ஷோ டவுன் பண்ணிட்டோம். 3 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸ், ஒரு மிக் விமானம், ஒரு Su-30 சொல்லிட்டு 5 விமானங்களை நாங்கள் இந்த இடத்துல ஷட் டவுன் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு எடுத்த உடனே ஒரு கிளைமை வச்சுட்டாங்க. பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், நாங்கள் வந்து இந்தியாவோட சோல்ஜர்ஸை பிரிசனர் ஆஃப் வாரா பிடிச்சிட்டோம், இந்த இடத்துல பல பேர் எங்களோட கையில மாட்டிருக்காங்கன்னு அவர் ஒரு பக்கம் ஒரு கதையை சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அதே மினிஸ்டர் அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்ல இல்ல இந்த டீடைல்ஸை வெரிஃபை பண்ணணும், நிறைய மிஸ்கம்யூனிகேஷன்ஸ் ஆனது இந்த இடத்துல ஏற்பட்டிருக்குன்னு அவரோட ட்விட்டர் பதிவுல சொல்லியிருக்காரு. ஸோ அபிஷியலா இந்த இடத்துல எதுவும் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்தியாவோட விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா அங்கீகரிக்கப்பட்ட தகவல் எதுவும் இன்னும் வெளியில வரல. இன்கேஸ் அப்படி எதுவும் நடந்திருந்தாலும் ரஃபேல் விமானங்கள் இந்த இடத்துல சுட்டு தள்ளப்பட்டதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன்ஸை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்தியாவோட பகுதியிலிருந்து லான்ச் பண்ற மாதிரி தான் சில மிசைல்ஸை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஆனால் இது என்ன ஒரு மெக்கானிசம்ல லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. எப்பயுமே வந்து பொதுவாக இந்த மாதிரி ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் நடக்குதுன்னா பெயிட் அப்ரோச்னு ஒன்று பண்ணுவாங்க. நம்மளோட விமானப்படையை சேர்ந்த ஏதோ ஒரு விமானத்தை எல்லையை ஒட்டி பறக்க வச்சு கவனத்தை மொத்தமாக திசை திருப்பி அதுக்கப்புறம் அடிப்பாங்க. அந்த ஒரு கான்செப்ட் இது பண்ணியிருக்காங்களா இல்லை வேற ஏதாச்சும் ஒரு புது ஒரு ஸ்ட்ரைக்கிங் பாலிசி பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. நம்மளோட விமானப்படை பயன்படுத்தப்பட்டிருக்கு, நம்மளோட விமானப்படை அடிச்சிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கு தான் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்னு. இன்கேஸ் நம்மளோட விமானங்கள் ஏதாச்சும் சுட்டு வீழ்த்தப்பட்டதுக்கு சான்சஸ் இருந்தாலும் அது எந்த இடத்துல நடந்தது இல்லை கன்ஃபார்ம்டான்றது தெரியல. இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஃபைட்டர் ஜெட் லாஸ் எதுவுமே கிடையாது. ஓ சரி, ஓகே ஓகே, இது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல ஏதாச்சும் பண்ணாலே ஆகும்னு கத்துவாங்களே, இதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவாங்க? பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர் இது வந்து ஒரு ஆக்ட் ஆஃப் வார், நாங்கள் ஒரு ஆக்ட் ஆஃப் வாராக தான் கன்சிடர் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் எந்த டைமில் நாங்கள் எங்கே அடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், அங்கே அடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இவங்களை வந்து நேராக இதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ண முடியாது. உலகத்தோட அத்தனை நாடுகளும், குறிப்பாக அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் எல்லாம் இந்தியா கூடயும் கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் கூடயும் கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. இதோட அடுத்த அவுட்கம்ன்றது ஒரு பெரிய வார நோக்கியெல்லாம் போகுமான்றது தெரியல. பாகிஸ்தான் ஏடா கூடமா எதனா பண்ணாங்கன்னா போகும். ஆனால் இப்போதைக்கு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி தான் கம்முன்னு இருக்கணும். எல்லாமே ரெடினஸ்னு இருக்காங்க. இப்போ வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம இந்தியா ஸ்ட்ரைக் பண்ணிருக்கிறது டெரர் கேம்ப்ஸை மட்டும்தான். அதுவும் பாகிஸ்தான்குள்ளே போயிட்டு அடிச்சிருக்காங்க. இது வந்து இஸ்ரேல் அடிக்கடி பண்ணுவாங்க. அதே ஃபார்முலா ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல இந்தியா அடிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் சொல்லியிருந்தாங்கல்ல, தேவைப்பட்ட டைம்ல தேவைப்பட்ட இடத்துல நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோன்னு. கோழைத்தனமாக பண்ணுறதுல இவங்களை யாருமே அடிச்சுக்க முடியாது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் நேற்று நைட்டு அந்த சைட்ல இருந்து நம்மளோட இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டர் காஷ்மீரில் காலையில் 3 மணிக்கு ஷெல்லிங்ன்றதை நடத்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 7 வருஷம் கழிச்சு ஷெல்லிங் நடக்கிறது இதுதான் முதல் முறை. இதுல 2 வீடுகள், எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய 2 வீடுகளை அழிச்சிருக்காங்க. இந்த அழிப்புல வந்து ஒரு 3 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கலாம், 4 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கலாம் செய்தி ஃபர்ஸ்ட் வந்தது. இப்போ 6 நபர்கள்னு சொல்லியிருக்காங்க. 8க்கும் அதிகமான நபர்கள் காயமடைஞ்சிருக்கலாம்னு. ஸோ இவங்களால இதை தான் பண்ண முடியும். இந்தியாவோட மிலிட்டரி சைட்ஸுக்கு எதிராகவோ மிலிட்டரி கேம்ப்ஸுக்கு எதிராகவோ முதுகெலும்பு இருக்கக்கூடிய தாக்குதலை இவங்களால நடத்த முடியாது. கோழைத்தனமான தாக்குதல், இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைகளும் சிவிலியன் டார்கெட்ஸை மட்டும்தான் இவங்களால அடிக்க முடியும். நான் இந்த அளவுக்கு சொல்றேன்னா அந்த அளவுக்கு சம்பவங்கள் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தானை நம்ம இந்த மாதிரி பேசுறதுல வந்து கொஞ்சம் கூட பாரபட்சமே பார்க்க தேவையில்லை. இதுக்கு முன்னாடி நமக்கு அவங்க பண்ண சம்பவத்துக்கும் இப்போ பண்ணியிருக்க சம்பவத்துக்கும் இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் ரெஸ்பான்ஸ் மட்டும்தான் இது. இதையும் தாண்டி இல்லை நான் வேற ஏதாச்சும் பண்ணுவேன், இந்தியாவுக்கு எதிராக இது ஆக்ட் ஆஃப் வாரா கன்சிடர் பண்ணுவோம்னா செம்ம அடி வாங்குறதுக்கு பாகிஸ்தான் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு தப்பான முடிவை பங்காளி எடுக்க மாட்டாங்கன்னு நம்புவோம். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக ஃபயர் அப்டேட்ஸ் நிறைய இருக்குது, நிறைய செய்திகளை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன மிசைல் சிஸ்டம் இந்தியா யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சில மணி நேரங்களில் அந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோ இப்போ மதுரை வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.